Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சேமிக்கவே முடியாது, நம்ம கையில் 10 ரூபா கூட காசே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட ஈஸியாக சேமிக்கலாங்க. இந்த மெத்தடில் நீங்களும் சேமிக்க முயற்சி செஞ்சு பாருங்கள். நம்ம கையிலையும் லட்சக்கணக்கில் காசு போடணும். வாங்க எப்படி சேமிக்கலான்னு பார்க்கலாம். நிறையா மெத்தடில் சேமிக்கிற ஐடியா இருக்குது. ஒருத்தரே எல்லா விதத்திலும் சேமிக்க முடியுமான்னு பார்த்தா சேமிக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தரும் நம்மளால் எந்த அளவுக்கு சேமிக்க முடியுமோ அந்த சேமிப்பு ஐடியாவை ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம வார சேமிப்பு, டெய்லியும் சேமிப்பில் 10 10 ரூபாய் எடுத்து வச்சா வாரம் எவ்வளோ சேமிக்க முடியும், நம்ம மாதம் எவ்வளோ வரும், வருஷத்துக்கு எவ்வளோ வட்டி முதலோட நமக்கு கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் 5 வருஷத்துக்கு எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிற ஐடியா தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம 5 வருஷத்துக்கு இறுதியில் நமக்கு 1,04,362 ரூபாய் நமக்கு காசு கிடைக்கும். சாரிங்க, 342 ரூபாய் நமக்கு காசு கிடைக்கும். இதை டெய்லி நீங்கள் எடுத்து வைக்கலாம், வீக்லி ஒன் டைம் எடுத்து வைக்கலாம், மந்த்லி கூட எடுத்து வைக்கலாம். டெய்லி சம்பளம் வாங்குறவங்க, வார சம்பளம் வாங்குறவங்க, மாத சம்பளம் வாங்குறவங்க, இல்லை டெய்லி நாள் கூலி ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அந்த மாதிரி கூட இருக்கிறவங்க கூட இந்த ஐடியாவை ஈஸியாக ஃபாலோ பண்ணிக்கலாங்க. நம்ம 7 நாளைக்கு எடுத்து வைக்க போகிறோம். நம்ம எப்போ எப்படி சேமித்தாலும் சரி, ஒரு அட்டவணையை போட்டுட்டு அதில் நம்ம குறித்து வச்சா மட்டும்தான் நம்ம எவ்வளோ சேமிக்கிறோம், எப்படி சேமிக்கிறோங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஃபஸ்ட்டு நாளைக்கு வந்து 10 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா அது ஒரு ஒரு நாளைக்கு 10 10 ரூபாய் கூட்டி 7வது நாள் முடிவில் 70 ரூபா. அப்போ எல்லாத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா 280 ரூபா வருங்க. ஒரு வாரத்தில் நம்ம மொத்தம் எவ்வளோ சேமிக்கிறோன்னா 280 ரூபா சேர்க்கிறோம். அதை வந்து 4 வாரத்துக்கு நம்ம கணக்கு பண்ணோம்னா 1120 ரூபா நமக்கு கணக்கில் வரும். அந்த 1120 ரூபா கூட மாதம் இறுதியில் ஒரு 380 ரூபா சேர்த்து நம்ம எடுத்து வச்சோம்னா நமக்கு டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 1500 ரூபா நம்மளால் மாதம் ஈஸியாக எடுத்து வைக்க முடியும். 10 ரூபா 20 ரூபா அந்த மாதிரி கணக்கில் நீங்கள் எடுத்து வச்சாலே ஒரு ரூபா கூட சேமிக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு மாதம் ஒரு 1500 ரூபா பல்காக இருக்கும்போது நமக்கு எவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்கும். இதை வந்து நம்ம பேங்க்லேயும் போட்டு வச்சுக்கலாம் அந்த 1500 ரூபாயை. இல்லை ஒரு வேன் ஃபீஸ் கட்டுறதுக்கோ, இல்லை பசங்களுக்கு ஸ்கூல்லையோ, இல்லை ஒரு கோல்டு சீட்லேயோ எதுலனாலும் நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. இந்த 1500 ரூபாயை பேங்க்கில் போட்டு வச்சிங்கன்னா மாதம் மாதம் நமக்கு கொஞ்சமாக வட்டி வரும். அதை வந்து நம்ம 12 மாதத்துக்கு கால்குலேஷன் பண்ணோம்னா 18,000 நமக்கு கணக்குக்கு வருங்க ஒரு வருஷத்துக்கு. நம்ம 18,000 5 வருஷத்துக்கு நம்ம கால்குலேஷன் பண்ணி பார்த்தோம்னாக்கா, கணக்கு போட்டு பார்த்தோம்னா 90,000 ரூபாய் நமக்கு காசு கிடைக்கும். நம்ம வாரம் சேமிப்பு 10 ரூபாய் 20 ரூபாய் எடுத்து வைக்கிற காசே 5 வருஷம் இறுதியில் நம்ம பார்த்தீங்கன்னா 90,000 ரூபாய் நமக்கு காசு கிடைக்கும். 10 ரூபாய் 20 ரூபாய் எடுத்து வச்சாலே பாருங்கள் மாதம் 18,000 கையில் காசு இருக்குது. இந்த 18,000 நம்ம அப்படியே கையில் வச்சில்லாமல் என்ன பண்ணணும், மாதம் கொண்டு போய் நம்ம பேங்க்கில் போட்டுறணும். இந்த 1500 ரூபா 1500 ரூபா நம்ம பேங்க்கில் போட்டாலே மாதத்துக்கு மாதம் நமக்கு வந்து வட்டி போட்டு கொடுப்பாங்க. அது ஒரு வருஷம் ஈடுல பார்த்தீங்கன்னா 18,000 முழுசாக நமக்கு இருக்கும். அதோட நம்ம வட்டி எவ்வளோ பார்க்குறாங்கன்னா நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வச்சோம்னா ஆர்டி கணக்கில் 5.8% அளவுக்கு நமக்கு வட்டி போட்டு தராங்க. 5 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 14,542 ரூபா நமக்கு மொத்தமாக வட்டி போட்டு கொடுக்குறாங்க. நம்ம 90,000 பணம் கட்டுறோம், 14,542 ரூபா அவங்க வட்டியோடு சேர்த்து நமக்கு திருப்பி தராங்க. அப்போ நம்ம மொத்த தொகை சேமிப்பு தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,04,542 ரூபா வருதுங்க.
இந்த 18,000 ரூபாய் வருஷத்துக்கு இருக்குது. நம்ம வருஷம் வருஷம் எடுத்துக்கிறதுனால நம்ம எடுத்துக்கலாம். இல்லை நம்ம வந்து இதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம பேங்க்கில் வச்சுருந்தோம்னா வட்டி முதலோட 1,04,542 ரூபா நமக்கு 5 வருஷம் இறுதியில் மொத்தமாக லம்பாக நம்ம கையில் கிடைக்குங்க. இதை வந்து ஒரு நகை வாங்குறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லை, நாளுக்கு நாள் தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே போகுது. தங்கத்தில் கண்டிப்பாக கொண்டு போய் நம்ம பணத்தை கட்டி வைக்கலாங்க. நீங்கள் வந்து பேங்க்கில் தான் போட்டு வைக்கணுமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இந்த 18,000 எடுத்துகிட்டு போய் வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம நகை கடையில் போட்டும் வைக்கலாம். இல்லை மாதம் மாதம் 1500 ரூபாய் கொண்டு போய் கூட நகையில் சேமித்து வைக்கலாங்க. அதுவும் நமக்கு லாபத்தை தரக்கூடியதுதான். அது மட்டும் இல்லை, அது அப்படியே இருக்கட்டும் காசு, நம்ம நகையெல்லாம் வாங்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஒரு இடம் வாங்குறதுக்கு நம்ம பிளான் பண்ணலாம். நகர்ப்புற பகுதியில் தான் விலைவாசி அதிகமாக இருக்குங்க. கிராம பக்கத்தில் போய் நம்ம இடம் வாங்குறதுக்கு முயற்சி செஞ்சோம்னா இடம் கம்மியான விலையிலேயே 1 லட்ச ரூபாய்க்கு பக்கம் நம்மளால் வாங்குறதுக்கு முடியும். நமக்கு தகுந்த மாதிரி இட வசதியும் நமக்கு கிடைக்குங்க. இடமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதோ நமக்குன்னு கொஞ்சோண்டு இடம் இருக்குது அப்படிங்கிற ஒரு மன திருப்தியும் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். அப்படியே இல்லைன்னா நம்ம வந்து வருஷ கணக்கில் நம்ம வந்து மாதம் மாதம் வாடகை கொடுத்து வாடகை வீட்டில் தாங்க இருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் கூட நம்ம வந்து 1 லட்ச ரூபாயை மேற்கொண்டு காசை வச்சு நம்ம லீஸுக்கு கூட பிடிச்சிக்கலாம். ஒத்திகைக்கு கூட நம்ம பிடிச்சிட்டு போனோம்னா அந்த காசு பாட்டில் நமக்கு காசு அப்படியே தான் இருக்கும். மாதம் மாதம் 5000, 2000, 3000 வாடகை கொடுத்து வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு லாபகரமானது தாங்க. மொத்தமாக பணம் கொடுத்துட்டு நமக்கு எப்போனாலும் அந்த பணத்தை திருப்பி வாங்கிக்கலாம். மாதம் மாதம் நம்ம கொடுக்குற 5000, 3000 வாடகையும் நமக்கு மிச்சம். அந்த காசையும் பேங்க்கில் சர்வ் பண்ணலாம். எப்படி நான் சொன்ன ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்களும் இன்னிலிருந்து 10 ரூபாய் 20 ரூபா சேமிப்பு முறையை கடைப்பிடிங்க. சிறுதுளி பெருவெள்ளம், நிறைய சேமித்து வளமோடு வாழுங்க. இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் வீடியோ என்னோடய வீடியோவில் இருக்குது. சமையல் வீடியோ, கிச்சன் டிப்ஸ், விளாக் அப்படின்னு நிறைய வீடியோ போட்டிருக்கேங்க. உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப போய் பார்த்துட்டு என்னோடய வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவில் இன்னும் நல்ல பதிவுகளை உங்கள்கிட்ட வந்து சேர்க்கறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்கும். இது வரைக்கும் வீடியோ பொறுமையை பார்த்ததுக்கு நன்றி.